இன்றைக்கி காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. இந்த மழைக்கு சூடாக ஏதாவது சிம்பிளாக பண்ணலான்னு உப்புமா பண்ணலான்னு எங்கள் அம்மா சேமியா கொஞ்சம் இருக்குது அதையும் சேர்த்து போட்டு பண்ணிடு. ஐயோ எனக்கு இதெல்லாம் தண்ணி வைக்க தெரியாது, எனக்கு குழப்பிடும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு நீங்களே தாளிச்சு விட்ருங்கம்மா, தண்ணி வைக்கிறதுலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு அப்படி தாங்க, எப்போவுமே ஒரு ப்ரொசீஜரில் போகிறேன்னா அதுலேயே தான் என்னால் போக முடியும். மேனேஜ் பண்ணி குக் பண்ணுற ஸ்கில் வந்து எனக்கு சுத்தமாக இல்லை. இந்த மாதிரி எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் சமைக்க தெரியும், இல்லைன்னா தெரியாது அப்படிங்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு நல்லா மேனேஜ் பண்ணுற ஸ்கில் இருக்குனாலும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக களி பண்ணி வைக்க சொன்னாங்க எங்கள் அம்மா. சரின்னு சொல்லிட்டு ராகி மாவு நான் குக்கரில் தாங்க களி பண்ணுவேன். இதை டீட்டெயில்டு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திங்கன்னா ரெண்டு கப் தண்ணி வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேணால் இது இந்த டைமில் கொஞ்சமாக ரெட் ரைஸ்லாம் இருந்துச்சுன்னா உள்ளே போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு விசில் வைங்க, நல்லா தண்ணி கொதிக்கட்டும். அந்த தண்ணி கொதிக்கிற கேப்பில் நான் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சொல்லலாம், சேமியான்னு சொல்லாமல் உப்புமான்னு சொல்லலாம். ஆ இல்லை சேமியா உப்புமான்னு சொல்லலாம். கூட கொஞ்சமாக சர்க்கரை வச்சு இதுதான் இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு விசில் வந்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷரை வந்து நம்மளே ரிலீஸ் பண்ணிடணுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற தண்ணி நல்லா கொதிச்சுட்டு சூடாக இருக்கும். அதில் வந்து இந்த நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்க மாவு கொட்டி நல்லா டக்குன்னு கிளறணும், கட்டிப்படாமல் நல்லா கிளறி அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, கட் லம்ஸ் இல்லை அப்படிங்கும்போது அதை மூடி அப்படியே வந்து குக்கரை வச்சுருங்க. கேஸ்கட் விசிலோட ஆன்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த சூட்லேயே அந்த மாவு நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையாக பால் மாதிரி உருட்டிக்கலாம், இல்லை அப்படியே எடுத்து போட்டு கூட சாப்பிட்லாம். நான் வந்து அப்படி அப்படியே உருட்டி வச்சிட்டேன். இதை தயிர் கலக்கியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா கறி குழம்பு மீன் குழம்போட வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. சரி அப்படியே சாப்பிட்டு வேலையெல்லாம் முடிச்சு ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு தகுந்த மாதிரி காரப்பொரி ஒரு தாத்தா விற்றுட்டு இருந்தார். அவர்கிட்ட காரப்பொரி வாங்கி அப்படியே கொறிச்சாச்சு. இந்த ஈவினிங் டைம் ஆகிட்டாலே இந்த மழை காலத்துக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் தோணுது. சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கே அப்படியே இரிட்டேட்டிங்காக இருக்குது பார்த்திங்களா. சரி நைட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து திடீர்னு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சமாக வந்து கிரேவி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மசாலா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அது ரெடியாக தான் எங்கள் அம்மா சமைப்பாங்க. எங்கள் அம்மா சமைக்கிறத நான் எப்போவுமே சொல்லுவேன், ஸ்லோ மோஷன் கேமராவில் தான் எடுக்கணும்னு. இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன் ப்ளீஸ்ன்னு கேட்டதுனால ஏதோ வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுறாங்க. இல்லைன்னா இதை விட ரொம்ப ஸ்பீடாக தான் பண்ணுவாங்க எங்கள் அம்மா. அப்புறம் டென்ஷன் ஆயிடுவாங்க, வீடியோ எடுக்கிறேன்னு போய் நின்னோம்னா உனக்கு வேறு வேலை இல்லை போ அந்த பக்கம் அப்படின்ட்டுருவாங்க. இருந்தாலும் ஏதோ இன்றைக்கி திட்டு வாங்கிட்டு இந்த வீடியோ எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி இந்த மழைங்கிறதுனால மசாலா வீட்டில் தீர்ந்து போச்சு. இந்த மட்டன் மசாலா வந்து நாங்கள் யூஸ்வலாக அரைப்போம். அதோட ரேஷியோ வந்து உங்களுக்கு வந்து லிங்க்கில் கீழே தரேன். அந்த மசாலா தான் இப்போ இல்லாததுக்கு எங்கள் அம்மா இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி வறுத்து அரைக்கிறாங்க. அந்த மசாலா பொடி நாங்கள் எப்போவுமே அரைச்சி வச்சுப்போம். அது இப்போ தீந்துருச்சு, மழைங்கிறதுனால அரைக்க முடியல.
உங்களுக்கு அந்த லிங்க் தரேன், கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, தாளிக்கும் போது வெங்காயம் கூட கட் பண்ணி வைக்க அப்படியே அரிஞ்சு போடுறாங்க. ஆனால் உண்மையிலேங்க குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பட்டை கிராம்பு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு வெங்காயம் வணங்கின உடனே சிக்கனை போட்டு சிக்கனை நல்லா லைட்டாக வணக்கி கொடுத்து மூடி போட்டு மூடிடுறாங்க. அந்த சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேகுது. அந்த தண்ணி விட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஓரளவுக்கு அந்த தண்ணியெலாம் வற்றுனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வணக்கி விட்டு மூடி போட்டு வேக வச்சு நல்லா அதுக்கப்புறம் நல்லா சுருண்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வெந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுறாங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதையும் மூடி வச்சு அந்த தக்காளியும் நல்லா வெந்து மசிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து அரைச்சாங்க பார்த்திங்களா, அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கிறாங்க. இந்த டைமில் அந்த மசாலா பொடி ரெடிமேடாக அரைச்சி வச்சுருந்தோன்னா அந்த பொடியை போட்டிருப்போம். இப்போ அரைச்சதுனால ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுனால அதை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்கங்க, அதனால வெங்காயம் வணக்கி அரைச்சி வச்சதை வந்து போட்டுக்கிறாங்க. இதுக்கு கிரேவிக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும், அது கொஞ்சம் திக்னஸும் கொடுக்கும் வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் தேங்காய் அரைச்சி ஊற்றுறது கிடையாது. மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. ரேராக தான் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க, ரொம்ப நெசசரி அந்த மாதிரி குழம்புக்கு மட்டும். சரின்ட்டு அதை அரைச்சி ஊற்றி சைடில் அதை வந்து கொதிக்கணும் கொஞ்சம் நேரங்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கொதிக்க வச்சுட்டு இந்த பக்கம் சப்பாத்தி போட ஆரம்பித்தாச்சு. சப்பாத்தி போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க்கு தான். கரெக்டாக சுடணும், கரிஞ்சிடக்கூடாது, அந்த கல் ரொம்ப சூடாயிரும், சூடாகலைனாலும் வேகாது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டே சப்பாத்தி போட்டு இந்த பக்கம் குழம்பு மீன்வெல் ரெடி ஆயிடுச்சு. அதனால் மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், குழம்பு ரெடிங்க. உண்மையில குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மட்டன் மசாலாவுக்கு மட்டும் நீங்கள் வீடியோ கீழே லிங்க் தரேன், நீங்கள் அதில் பாருங்கள். ஸோ கொஞ்சமாக போன் பீசஸ் எல்லாம் குழம்பு வச்சுட்டு ஃப்ளஷ் வந்து எடுத்து வச்சுருப்போம்ல, அதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுட்டு மீதி கொஞ்சம் இருந்துச்சு அதையும் பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you for வாட்சிங்.